Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் முதல்வன் திட்டத்திலே வந்திருக்கக்கூடிய ஒரு ஜாப் ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்பை பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக ஃபில் பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ இதுக்கான பேசிக்கான சம்பளம்னு பார்த்தாலே 20,000 ரூபாய்க்கு மேலே தான் கொடுக்க போகிறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா 20/4/2024க்குள்ளே அப்ளை பண்ணி முடிக்கணும். ஸோ இதில் எந்தெந்த ஜாப்லாம் ஃபில் பண்ண போகிறாங்க, எவ்வளோ வேக்கன்ட் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் நான் முதல்வன் திட்டத்திலிருந்து ஒரு சூப்பரான ஜாப் ஆஃபர்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. இதில் பலவிதமான போஸ்டிங்கை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா senior associate short term skill ப்ரோக்ராமுக்கு வேலைக்கு எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் கிராஜுவேஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. பேசிக்காக பார்த்தீங்கன்னா இல்லை எம்எஸ் ஆஃபீஸ் கம்ப்யூட்டர் சம்மந்தமான நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா junior associate short term skill ப்ரோக்ராமுக்கும் எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. மேலே சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் சம்மந்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஏவிபி மீடியா, இவங்களுக்கு வந்து master degree in visual communication, journalism, media marketing இல்லைனா இந்த மாதிரி ஃபீல்டில் அவங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து 7 வருஷத்துக்கு மேலே இந்த வேலை சம்மந்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கான பேசிக் சேலரியாக பார்த்தீங்கன்னா 1 லேக்லேருந்து 1.5 லேக் வரையும் பெர் மந்த் கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வந்துருக்குது. ஐடி ஹெட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிடெக், பிஇ, எம்சிஏ, எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கான மந்த்லி சேலரின்னு பார்த்தீங்கன்னா 80,000லேருந்து 1 லேக் பெர் மந்த் வரையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ப்ரோக்ராம் மேனேஜர் டிஸ்ட்ரிக்ட், ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எம்பிஏ வரையும் கிராஜுவேட்டாக இருக்கணும், எம்பிஏல கிராஜுவேட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. 3 இயர்ஸ் வந்து எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ இவங்களுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா 80,000லேருந்து 1 லேக் பெர் மந்த் வரையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அக்கௌண்டன்ட், சீனியர் அக்கௌண்டன்ட்டுக்கு எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா சிஏ படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ இவங்களுக்கு 5 இயர்ஸ் வரையும் ரெலவெண்ட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா 60,000ல 80,000 பெர் மந்த் வரையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இதில் பிரித்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி எந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்ட் இருக்குங்கிறத செக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதில் ஃபைனலாக கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா இதை அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் லிங்க்கையும் இதில் ப்ரொசீஜரையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அஃபிஷியல் வெப்சைட்டையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி டேரெக்டாக அதில் போய் 20/4/2024க்குள்ளே அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.